Perambalur அருகே கல்வி கடனை செலுத்தினால் மட்டுமே சேமிப்பு கணக்கில் இருக்கும் பணத்தை வழங்க முடியும் என வங்கி மேலாளர் தெரிவித்ததால் மனமுடைந்த பெண் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் கீழப்புலியூர் கிராமத்தை சேர்ந்தவர் சின்னதுரை செல்லம்மாள் தம்பதியர். தங்களது மகளின் உயர்கல்விக்காக கீழ்ப்புலியூர் கிராமத்தில் உள்ள இந்தியன் வங்கி கிளையில் இரண்டு லட்சத்தி நாற்பது ஆயிரம் ரூபாய் கல்வி கடன் பெற்றுள்ளனர். இதில் இரண்டு லட்சம் ரூபாயை திருப்பி செலுத்தி விட்டதாக கூறப்படுகின்றது. அதே வங்கியில் சின்னதுரை செல்லம்மாள் தம்பதியர் கூலி வேலை செய்து சிறுக சிறுக சேமித்து இரண்டு லட்சத்தி நாற்பத்தோராயிரம் ரூபாய் வைத்துள்ளனர். இந்நிலையில் அவசர தேவைக்காக வங்கியில் உள்ள பணத்தை எடுக்க சென்ற செல்லம்மாளிடம் வங்கி மேலாளர் ராகுல் கல்வி கடனை செலுத்தினால் மட்டுமே சேமிப்பு கணக்கில் உள்ள பணத்தை வழங்குவோம் என கூறியுள்ளார். இதனால் மனமுடைந்த செல்லம்மாள் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் உடலை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.